மூன்று மார்பகத்தோட இருக்கிற இந்த பெண் யாருன்னு தெரியுமா? அதுக்கு முன்னாடி இந்த சிலை யாருன்னு தெரியணும். அதுக்கும் முன்னாடி இந்த சிலை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு வரலாற்றை நம்ம திருப்பி பார்க்க வேண்டியதா இருக்கும். அந்த காலத்துல மதுரையை மலையப்ப ராஜா அப்படின்னு ஒரு அரசர் ஆண்டு வந்தாரு. அவங்களுக்கு கஞ்சதமாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப நாளாவே குழந்தை இல்ல. இந்த ராஜா வந்து சிவனோட பயங்கரமான பக்தர். சோ அவர் என்ன பண்றாரு, சிவன் கிட்ட போய் வேண்டாரு, எங்களுக்கு ஏன் இப்படி பண்றீங்க, எங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லை, எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுங்க, ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டாரு. அது மட்டும் இல்லாம சிவனுக்கு ஒரு வேலி விழாவும் எடுக்கிறாரு. அந்த விழால தீபத்துக்காக நெருப்பு பத்த வைக்கும் போது அந்த நெருப்புல இருந்து 3 வயசு குழந்தை வெளியில வருது. அவங்க ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தையை தூக்கி தன்னோட குழந்தைய வளர்க்க ஆசை எடுக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக். அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா 3 மார்பகம் இருக்கு. உடனே அவர் கடவுளை வேண்டி கேட்கிறாரு, நாங்க உங்ககிட்ட ஒரு ஆண் குழந்தை தான் கேட்டோம், ஆனா நீங்க ஒரு பெண் குழந்தை கொடுத்துறீங்க, அது மட்டும் இல்லாம அந்த பெண் குழந்தைக்கு 3 மார்பகம் இருக்கு அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறாரு. சிவன் வந்து கண்டிப்பா இந்த குழந்தையை நீ வளர்த்தது ஆகணும், ஏன்னா இந்த குழந்தை வருங்காலத்துல மிகவும் சிறப்பு மிக்க வரலாற்று படைக்கக்கூடிய குழந்தையா ஆக போகுது அப்படின்னு சொல்றாரு. இவரும் ரொம்ப சந்தோஷமா ஒரு பெண் குழந்தை மாதிரி இல்லாம ஒரு ஆண் குழந்தையா வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அது வீரம், கல்வி இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆண் மகனுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்து அந்த குழந்தையை வளர்க்கிறாரு. வயசாக ஆக இந்த ராஜா ஒரு காலகட்டத்தில் இறந்து போயிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ராஜ்யத்தை தன்னோட கையில எடுத்த இந்த பெண் குழந்தை எல்லா போருக்கும் போய் எல்லா ஊரையும் கைப்பற்றி பல போர்கள்ல வெற்றி பெறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு போர் சந்திக்கிறாங்க. யார் கூடனா கைலாயத்துல சிவன் கூடயே. அந்த போர்ல இவங்க வெற்றியும் பெற்றுறாங்க. ஸோ இந்த ஸ்டோரி எங்க கனெக்ட் ஆகுதுன்னா, அந்த காலத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை வந்துடும். அந்த சண்டையில சிவனை விட்டு பார்வதி தனியா பிரிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ராஜாவுக்கு பெண் குழந்தையா பிறந்து வளர்ந்து மறுபடியும் சிவன் கூட போர் செஞ்சு சிவனை வெற்றி பெற்று மறுபடியும் சிவனும் பார்வதியும் சேர்ந்துருவாங்க. ஸோ இங்கே தான் அந்த ஸ்டோரி கனெக்ட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு 3 மார்பகம் இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பெண் மற்ற பெண்களை விட தனியா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக 3 மார்பகத்தோட படைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட கணவனை பார்க்கும்போது அந்த 3வது மார்பகம் அதுவாகவே மறைஞ்சிரும். அதே மாதிரி தான் சிவனை பார்த்த உடனே பார்வதியோட 3வது மார்பகம் மறைஞ்சிருது. இந்த பெண்ணோட கண் எப்படி இருக்குன்னா மீன் மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அதுதான் மதுரை மீனாட்சி அம்மன்.